அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shamee's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்கு போயிடலாம். பரவாயில்ல, மாஷா அல்லாஹ், ஓரளவுக்கு நமக்கு வீட்டில் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா நான் வெட்னஸ்டே மார்னிங் எடுத்தது தான். அன்றைக்கி ஃபுல்லாக கொஞ்சம் ஓரளவுக்கு முடிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் வீடியோவில். இது பார்த்திங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் இந்த டிப்ஸ் எல்லாம். பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே விம் இருக்கும் இல்லையா, அது மட்டுமே நான் தெளித்து விட்டு நான் விளக்கிடுவேன். அடுப்பாக இருக்கட்டும், பின்னாடி அடுப்பு மேலே இருக்கும் இல்லையா அந்த டைல்ஸாக இருக்கட்டும், நம்ம இல்லை கவுண்டர் டாப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரி நான் அந்த விம் மட்டும் தேய்ச்சி நம்ம இப்போது நான் வாஷ் பண்ணிவிடுவேன் எப்போவுமே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரி ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு சேனல் நான் பார்த்தது தான், இல்லைன்னு சொல்லலை. ஒரு பாட்டிலில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக விம் லிக்விட் சேர்த்தாச்சு, கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சமாக பேக்கிங் சோடா இருக்கும் இல்லையா அந்த பவுடரும் சேர்த்தாச்சு. அப்புறம் கொஞ்சமாக அந்த வினிகர் இருக்கும் இல்லையா அதையும் நம்ம சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக கண்டிப்பாக நான் சேர்த்தேன்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் எறும்பு வந்து ஆரம்பிச்சிருந்துச்சி. இப்போ வெயில் நாள் வேறு வந்துட்டு வரும் இல்லையா, அந்த எறும்பு தான் இப்போ எங்கே பார்த்தாலுமே வரும் நமக்கு. அதுக்காகத்தான் இப்போ நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். ஸ்ப்ரே பாட்டில் பார்த்திங்கன்னா சரி நம்ம ஆஃபீஸில் கடந்தது கடையில் அந்த லிக்விடு முடிஞ்சிட்டு சரி அதையுமே எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிலே நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுவுமே நான் எதுவுமே நான் வாங்கலை. கடையில் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எம்டியாக இருந்துச்சு. சரி அதை எதுக்குமாச்சும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கொண்டு வந்தது. இப்படி லிக்விடை கலந்து நான் அதில் வச்சுக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா தெளித்து விட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணி இந்த மாதிரி விட்டுட்டு நம்ம நல்லா அந்த ஒரு தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம காட்டன் துணியெல்லாம் தொடச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா நமக்கு எறும்பும் வராது. எனக்கு பார்த்திங்கன்னா அந்த ஜீனியாக இருக்கட்டும் வேறு பொருளாக இருக்கட்டும் அதிலலாம் எறும்பு வர மாட்டேங்குது. நம்ம பால் காய்ச்சி வச்சுட்டா போதும், அதில் தான் எனக்கு எறும்பு வந்துடுது. ஸோ அதுக்காகவே நான் இதை கண் இதை நான் ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக இப்போ ட்ரை பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெனஸ்டே அதுமா ரொம்ப பனியாக இருக்கிறனால ரொம்ப கோல்டாக இருக்குது. ரெண்டு பசங்களுக்குமே, ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு கிளம்பலை இன்றைக்கி. ஓரளவுக்கு காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் மருந்து எடுத்துக்கிட்டு திரும்ப தூங்கிட்டு தான் இருக்காங்க. சரி அது வரைக்கும் நம்ம இந்த வேலையை முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நம்ம க்ளீனிங் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நான் பாலையும் அடுப்பில் வச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்தா அந்த நெஞ்செலும்பு சூப்பு தான் வைக்க போகிறோம். மட்டன் சூப் இருக்குது இல்லையா, அதை வச்சு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நமக்கு சளி முறியும். அதனால் ஓகே, ஈரல் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம கொஞ்சமாக மஞ்சள்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சமாக சீரகத்தூள், அப்புறம் பார்த்து நம்மளோட ஃபேவர் எப்போவுமே ஆச்சி மட்டன் மசாலா இருக்கு இல்லையா, அதை நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படி நம்ம ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எடுத்து வச்சோம் இல்லையா ஆட்டு ஈரல், அதையும் நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக இருக்குது இல்லையா, இதுவே கொஞ்சம் தான். ஆனால் சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம் தானே இந்த மாதிரி டைமில், அதனால் கொஞ்சமாக பிரட்டிருக்கேன். சரி, ஒரு உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்தாச்சு. கொஞ்சம் மசாலா கிடைக்கும் இல்லையா, அதனால் ஓகே கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு நம்ம அதில் அப்படியே மூடி வச்சிடலாம். நமக்கு ஈரலும் உருளைக்கிழங்கும் சேர்த்து ஒன்றா வெந்துடும். பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருந்துச்சு எனக்கு மிளகுத்தூள். சரி கொஞ்சமாக டக்குன்னு நம்ம அரைச்சிக்கலாம், அப்புறம் வறுத்து நம்ம அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையோட வேலையை அதையும் நம்ம முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைனா தீந்து போனால் நமக்கு கிச்சனில் வேலை புரியாது. சரி கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இந்த புல்லட் ஜார் இருக்கிறனால கொஞ்சமாக எனக்கு யூஸ் ஆகுது. பார்த்தீங்கன்னா நான் ட்ரையாக அரைக்கிறதுக்காகவே நான் கொஞ்சமாக இந்த புல்லட் ஜாரை தனியாக வாங்கி வச்சுருக்கேன். என்னோடய பிரீத்தி மிக்சி அப்படிங்கிறனால எனக்கு அதில் செட் ஆகுது இந்த ஜாரு. நல்லாவே நமக்கு யூஸ் ஆகுது. டக்குன்னு நம்ம பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போட்டு நம்ம டக்குன்னு அரைச்சி கொடுத்தது. ஓகே, இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். நிறைய நம்ம பெப்பர் தான் நம்ம சேர்க்கணும் இப்போ அதில், அதனால் ஓகே நமக்கு நல்லா வறுத்துருச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நறுக்குனேன் சூப்புக்காக. எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சுது. சரி ஓகே எடுத்து கொஞ்சமாக எடுத்தது நம்ம ம பிரட்டணும் இல்லையா ஈரல், அதில் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு லைட்டாக மூடி வைக்கலாம், அதிலே நமக்கு வெந்து வந்துடும். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம மட்டனை வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை நவத்தி வச்சு நம்ம இப்போது சூப்பை தாளித்து விட்டுக்கலாம். நம்ம லன்ச்சு இன்றைக்கி பாக்ஸ் கட்டுற வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி நான் ஹஸ்பண்டுக்கு செஞ்சு கொடுத்துடணும் இல்லையா, அவங்க கடைக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் இன்றைக்கி வீட்டில் நான் இருக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு காலையிலே கொடுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு செஞ்சுட்டேன். ஆனால் கொஞ்சம் ஆயில் ஃப்ரீ அப்படின்னு சொல்ல முடியாது, சுத்தமாக நான் ஆயில் சேர்க்கவே இல்லை இந்த சூப்பில். வெறும் குக்கர் தான் வச்சுருக்கேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. வெறும் குக்கரை வச்சு கொஞ்சமாக அந்த கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு அப்புறம் கட் பண்ண ரெண்டு தக்காளி நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயே தேவையில்லை, நீங்கள் நல்லா இதிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள், நிறைய மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சூப்புக்கு மிளகுத்தூள் தான் நிறையா சேர்க்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூளோ ஒரு பச்சை மிளகாவோ எதுவுமே நான் சேர்க்கலை. அப்புறம் கொஞ்சமாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்மளோட எப்போவுமே சேர்ப்போம் இல்லையா ஆச்சி மட்டன் மசாலா, அதை நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறதும் சேர்க்காததும் உங்கள் இஷ்டம்தான். நான் மட்டன் மசாலா கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறதா எப்போவுமே நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த மட்டன் எலும்பு இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். தண்ணி இப்போதைக்கு சேர்க்கக்கூடாது. நல்லா மசிச்சு விட்டு ஓரளவுக்கு மூடி வச்சிடலாம். மூடுனா அதில் தண்ணி இருக்கும் இல்லையா மட்டனில், அதெல்லாம் நல்லா இறங்கி வரும் நமக்கு. இந்த சூப்புக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கழனி தண்ணியை நான் எடுத்து வச்சுருக்கேன், அதை தான் அதில் சேர்க்க போகிறேன். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நமக்கு திக்னஸ் கொடுக்கறதே இந்த கழனி தண்ணி தான். நமக்கும் தெம்பு இல்லையா, அதனால் கே முடிஞ்ச வரைக்கும் கழனி தண்ணியை அந்த மாதிரி குழம்புல ஊற்றி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நமக்குமே கொஞ்சம் நல்லது.
முக்கியமாக கால் வலிக்கு தான் நல்லது அப்படிங்கிறாங்க இந்த கழனி தண்ணி. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஒரு நாலு விசில் வரட்டும். அது வரைக்கும் நம்ம தேங்காவை அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணி எடுத்து வைக்கணும். இன்றைக்கி தேங்காய் வீட்டில் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இல்லை, இன்றைக்கி உடச்சி நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதனால் தான் உடச்சிட்ருக்கேன். உடச்சி நான் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பீஸாக எடுத்து நம்ம பாக்ஸ் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் தூள் பீஸாக இருந்துச்சு இல்லையா, அதை நம்ம இதில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு நான் இன்றைக்கி தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். தேங்காய் சேர்த்தா நமக்கு குழம்பு மாதிரி ஆகிடும் இல்லையா, அதனால தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அதே தேங்காய் பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரில் இருக்குது இல்லையா, கொஞ்சமாக தேங்காவை அதிலே நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அதே நான் கொஞ்சமாக மல்லி மல்லி சட்னிக்காக நான் ரெடி பண்ணிக்கிட்டேன், கொத்தமல்லி சட்னிக்காக. அந்த தேங்காயிலே கொஞ்சமாக புளி, ஒரு ஒரு வெங்காயம், அப்புறம் ஒரு ஒரு பீஸ் இஞ்சி, அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டு அப்புறம் நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை இருந்துச்சு இல்லையா, தண்டும் கீரையும் எடுத்து வச்சுருந்தேன், அதை நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக சீனியும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாமே அரைஞ்சி போச்சு. ஒரே ஒரு க குச்சி பழம் அரைஞ்சி போகவே இல்லை, அதை நம்ம எடுத்து போட்டாச்சு. ஓகே, இதுக்கு சட்னி நமக்கு ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இந்த தேங்காய் பாலை புழிஞ்சு நம்ம சூப்பில் சேர்த்துடலாம். இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா பசங்க எந்திரிச்சு வரக்கூடாது, நான் கொஞ்சம் அவசரமாக வேலை பார்த்துட்ருக்கேன். சூப்பில் சேர்க்கறதுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அந்த தேங்காய் பாலையும் நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக புதினாவும் கொஞ்சம் மல்லி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தேங்காய் பாலையும் நம்ம அதையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா விசில் வந்துருச்சு. அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். திறந்துட்டு மட்டன் பார்த்தீங்கன்னா நான் உடனே வாங்கி செய்கிறதுனால உடனே டக்குன்னு நமக்கு வெந்துருச்சு. நாலு விசில் தான் விட்டேன். அந்த கறி தனியாக எலும்பு தனியாக நமக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் உருளைக்கிழங்கு, கொத்தமல்லி, புதினா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதிக்கலாம் வைக்க வேணாம். லைட்டாக மூடி விசில் வர்ற ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம்.
அதுவே போதும் நமக்கு. கிழங்கு நமக்கு வெந்துடும், குழம்பு ரொம்பவே கொதிக்காது, நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சூப்பு. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அது வரைக்கும் நம்ம சைடில் தொட்டி வாங்கி பார்த்தா ரொம்ப நாளாச்சு, அப்படியே இருக்குது. நம்ம இப்போ ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த தேங்காய் உடைக்கிற அன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் பஞ்சை நான் எடுத்து போடுற மாதிரி ஆகிடுது கொல்லையில். ஓகே, இன்றைக்கி நம்ம தொட்டி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த தொட்டியில் நம்ம வச்சாச்சு. வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா பூண்டு உரிச்சோம் இல்லையா, அந்த பூண்டு தூள் நிறையா இருந்துச்சு, அதையுமே நம்ம சேர்த்தாச்சு தொட்டியில். இதுக்கு மேலே நம்ம ஒரு மண்ணை சேர்த்துடலாம். மண்ணை போட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லையோட மண் தான், அதை நம்ம அள்ளி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிலே இருக்குது ரொம்ப நாளாக, அதை நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நம்ம எடுத்திருக்கேன். ஒவ்வொரு நாளும் அப்படியே போயிட்டுருக்கு. சரி, இன்றைக்கி டைம் கிடச்சிது நம்ம இதுக்கு இன்றைக்கி மாற்றிடலாம்னு சொல்லிட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா பாட்டில் அப்படியே ரொம்ப அடைச்சி போயிருக்கு வேறு விட்டு. இப்போ நான் உங்களுக்கு அதை காட்டுறேன்.
அப்போ தான் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா பாட்டிலை விட்டு வெடித்து வெளியே வந்துடும் போல இருக்குது. அதோடய வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இதை நம்ம இப்போ இதில் வச்சு விட்டுறலாம். நமக்கு செடி இப்போது ரெடி ஆகிடுச்சு. நமக்கு இந்த செடியும் ரொம்ப ஃப்ரீயாக நமக்கு படர வரும். ஓகே, பசங்க எதுக்காக பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வந்துட்டாங்க. அவங்க ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். அவங்கள போய் இப்போ நான் கவனிக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எந்திரிச்சிட்டாங்க இல்லையா, இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே நான் ஷூட் பண்ணலை. சாப்பிட்றதா இருக்கட்டும், அவங்க கூட இருக்கணும். இன்றைக்கி உடம்பும் முடியலையா, அவங்க பக்கத்தில் இருக்க சொல்லுவாங்க. ஓகே, நம்ம செடியை ரெடி பண்ணிட்டா நமக்கு இன்னொரு வேலை முடிஞ்சது, அவ்வளோதான். அவங்க கூட நம்ம போயிடலாம். ஓகே, இதுக்கப்புறம் நான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஓகே, இதுக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு ஈவினிங் அரைச்ச ஆப்பமாவு இருந்துச்சு இல்லையா, ஆப்பமாவும் சூப்பராக வந்துருந்துச்சு இன்றைக்கி. ஒன்றுமே இல்லைங்க, நம்மளோட ஸ்டைலு தான். கொஞ்சம் சாதம் இருந்துச்சு இல்லையா, அதை வச்சு நான் ஆப்பமாவு அரைப்பேன். உங்களுக்கு நான் இதோட வீடியோ ஃபஸ்ட் டைம் போட்டிருப்பேன் அந்த வீடியோ. அதே மாதிரி ஆப்பம் தான் இன்றைக்கி சுட்டிருந்தேன். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இந்த ஆப்பத்துக்கும் சூப்புக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ தர முடியுது. அவங்கள இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.